யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். நம்ம பேசுகிற வார்த்தைகளில் எது நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு இருக்குது. நம்ம உண்ணக்கூடிய உணவுல எது நல்லது எது கெட்டதுன்னு இருக்குது. தேவையானது இருக்குது, தேவையில்லாத இருக்குது. எல்லாமே எங்கே இருக்குதுங்க? வெளியே இருக்குது. நல்லது கெட்டது, தேவையானது தேவையில்லாதது, செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதது எல்லாம் வெளியே இருக்குது. அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். குழந்தை, சின்ன குழந்தை, அது தெரியாது. என்ன பண்ணும்? இந்த மண் இருக்கும், தெரியாமல் எடுத்து வாயில போட்டுரும். ஏன்னா தெரியாது. நம்ம அறிவு வளர்ச்சி அடைஞ்சவங்க என்ன பண்ணுவோம்? இது மண்ணாக இருக்குது, இது அழுக்காக இருக்குது, வேணாம், இது நல்ல உணவுன்னு சாப்பிடுவோம் நாம. இப்போ இந்த அறிவினுடைய பயன்பாடுங்கிறது எங்கே இருக்குதுங்க? வெளியே. நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. இதே அறிவு வெளியில் நல்லா டெவலப் பண்ணி சக்ஸஸ் பண்ணோன்னா உள்ளேயும் என்ன பண்ணுது? இந்த எண்ணம் நெகட்டிவ் எண்ணம், இந்த எண்ணம் பாசிட்டிவ் எண்ணம், இது கோபம், இது இருக்கக்கூடாது, இது வந்து வேதனை இருக்கக்கூடாது, இது காமம், இது இருக்கக்கூடாது, இது கெட்ட எண்ணம், இது நல்ல எண்ணம்னு தரம் பிரிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் உள்ளுக்குள்ள நல்லது கெட்டதுன்னு தரம் பிரிச்சா என்ன ஆயிடுவீங்க? நல்லதை தக்க வைக்க வேண்டிய பொறுப்பு வந்துடும், கெட்டதை அப்புறப்படுத்த வேண்டிய கடமை வந்துடும். நீங்கள் உள்ள நல்லது கெட்டது பார்த்தாவே நம்ம என்ன ஆயிடுவோம்? மாட்டிக்குவோம். அதுதான் நம்முடைய சிக்கல். அப்படி ஒரு நெகட்டிவ் thought பாசிட்டிவ் thought கிடையாது. அது ஜஸ்ட் தாட்ஸ், ஜஸ்ட் thought, அவ்வளோதான். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அங்கே நீங்கள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். அங்கே நமக்கு எந்த வேலையிலும் எப்போ நீங்கள் முடிவெடுக்கிறீங்களோ அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது பிரவாகமாக போயிட்டு இருக்குது. எதுவுமே தங்குறதே கிடையாது. இப்போ ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது, எத்தனை ஊருக்கு போகுது? கடல் கலக்கிறவர்களும் பல ஊரில் கடந்து வருது. அந்த ஆறு பக்கத்தில் பாருங்க, நிறைய கோயில்கள்லாம் இருக்கும். ஆற்றுல நிறைய அழுக்கு தண்ணியும் கலந்து விடுவாங்க, சாக்கடையும் கலக்கும். ஆனால் அது ஓடுற ஓட்டத்தில் என்ன ஆகிடும்? தூய்மையாகி அடுத்த ஊரில் போய் என்ன பண்ணுவாங்க? கோயிலில் பூஜைக்கு என்ன பண்ணுவாங்க? ஒரு புனித நீராக அந்த ஆற்று தண்ணி தான் எடுப்பாங்க. எவ்வளவு கசடுகள் அழுக்குகள் கலந்தாலும் என்ன ஆயிடுது? அது பிரவாகமாக ஓடுறதுனால தன்னைத்தானே தூய்மைப்படுத்திட்டு ஓடுது. நம்ம மனசுங்கிறதே ஒரு ஆறு மாதிரி.
அது தன்னைத்தானே தூய்மைப்படுத்தி அது சரியாக போயிட்டே இருக்குது. நீங்கள் பிடிச்சி வச்சாதான் குட்டையாக்கிடுறீங்க. தண்ணியை பிடிச்சி வச்சா என்ன ஆகும்? ரொம்ப தூய்மையான மழை நீரை நீங்கள் பிடிச்சி வச்சா கூட கொஞ்ச நாளில் என்ன வந்துடும்? புழு வந்து அழுக்கு சேர்ந்து கெட்டு போய் பாசம் பிடிச்சி கெட்ட தண்ணியாக போயிடும். ஒரு மோசமான தண்ணியை கூட ஆறு ஓடும்போது அதில் கலக்க விட்டுட்டிங்கன்னா ஆற்றோட ஆடாக ஓடி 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 தூய்மையாகி தண்ணி அவ்வளோ சூப்பரான நல்ல தண்ணியாக மாறிடும். இந்த மனசுங்கிறது ஆறு, இயற்கையாகவே ஆறு மாதிரி தான் இருக்குது. நம்ம இறங்குறதுனால மட்டும்தான் அது குட்டையாகவும் பிரச்சனைக்குரியதாகவும் மாறுது. அறிவு உள்ளே இறங்காமல் இருக்கணும். அறிவுக்கான வேலை வெளியே தான், அறிவுக்கு வேலை உள்ளே இல்லை. சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் மறந்து மறந்து எனக்கு போகுது, மறுபடியும் மறுபடியும் நான் உள்ளே போய் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறேன். ஏன் எனக்கு இது வந்துச்சு, ஏன் எனக்கு கோபம் வருது, ஏன் எனக்கு பயம் வருதுன்னு உள்ளே சண்டை போட்டுகிட்டே இருக்கிறேன். என்ன பண்ணிட்டோம்? ஒரு அறிவுக்கு ஒரு லேபிள் குத்துருங்க. என்னென்னா, சில ஆயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, அலோபதி ஆயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா புண்ணுக்கு தொடர்றது, ஸ்கின்னுக்கு தொடர்றது வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம அறிவுக்கு ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி, இன்டர்னலாக இந்த அறிவுக்கு எந்த வேலையும் இல்லை. அப்படி ஒரு லேபிளை நீங்கள் அறிவுக்கு குத்திட்டீங்கன்னா 10 வயது சிறுவனுக்கும் வரக்கூடிய பிரச்சனை சால்வ் ஆகிடும், 100 வயது தாத்தாவுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். 100 வயசு தாத்தாவுக்கு என்ன பிரச்சனை வரும்? அந்த காலத்தில் நாங்கள்லாம் எப்படி இருந்தோம், ஒரு வாதியார்னா எப்படி மதிப்பாங்க, இப்போ பாருங்க எவனுக்கும் மதிக்கவே தெரியல, எவனும் மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரு வேதனை இருக்கும். என்னை சரியாகவே கவனிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு தேவையானது கிடைக்க மாட்டேங்குது. இந்த வருத்தத்தெல்லாம் என்ன பண்ணும்? ஆறு மாதிரி விட்டுறணும். அப்படி தான் வரும். மனசுன்னு இருந்தால் வருத்தம் வரத்தான் செய்யும். இது இயற்கை தானே. நமக்கு அதை அந்த வருத்தத்தை சரி பண்ண வேண்டிய வேலை இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா வெளியில் என்ன பண்ணலாம்? அவர் 4 பேருக்கு உதவி செய்வார். வயசான தாத்தாவாக இருந்தால் கூட அவர் உள்ளுக்குள்ள வேலை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா வெளியே பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற எனர்ஜியில் 4 பேருக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அவ்வளோ எனர்ஜி வெளியே கிடைச்சிரும். 10 வயசு மாணவனுக்கு என்ன பிரச்சனை? 10 வயசு சிறுவனுக்கு என்ன பிரச்சனை? ஐயோ எனக்கு ஐஸ்கிரீம் மேலே ஆசையாக இருக்குது, சாப்பிட்டா சாப்பிட்டேன் அம்மா திட்டுவாங்க, பயம். பயம் வரத்தான் செய்யும், வந்தால் வந்துட்டு போட்டோம், அது சரி பண்ண ஒன்றும் இல்லை, வந்துட்டு போட்டோம் பார்த்துக்கலான்னா என்ன ஆகிடும்? தைரியம் வந்துடும். அப்புறம் ஐஸ்கிரீம் ஒரு நண்பன் சாப்பிட்டு போகிறான், நானும் சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்னு ஆசை வருது. இந்த ஆசை வரத்தான் செய்யும், வந்தால் வந்துட்டு போட்டோம். அது வரக்கூடாதுன்னா தான் ஐஸ்கிரீம், ஒரு ஐஸ்கிரீம் பதிலா 2 ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. வந்தால் வந்துட்டு போட்டோம், என் வேலை என் உடம்பு பார்த்துக்கணும்பா, இப்போ தான் சளி பிடிச்சி சரியாயிருக்குது, என்னன்னா வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டா என்ன ஆகிடும்? போயிடும்.
நம்ம thought நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, thought எப்படி வேணால் வரலாம், அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் கிடையாது, அது எப்படி வேணால் வந்துட்டு போட்டோம். திங்கிங்கில் நீங்களாக வில்ஃபுல்லாக திங்க் பண்ணால் அதில் நெகட்டிவ் உண்டு, பாசிட்டிவ் உண்டு. நீங்கள் திங்க் பண்ணுறது நல்ல விதமாக திங்க் பண்ணுங்கள். உங்களை அறியாமல் திங்கிங் ஆகிறது எல்லாமே வந்து thought தான். ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் தாட்னா என்ன திங்கிங்னு சொல்லிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் என்னை அறியாமல் நான் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நான் தாட்டை திங்கிங்காக டெவலப் பண்ணக்கூடாதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன், கற்றுக் கொடுத்துட்டீங்க. ஆனால் என்னை மீறி நான் என்ன பண்ணுறேன், வந்த thought மேலே திங்கிங்காக மாற்றி நானாக தெரியாமல் பண்ணிகிட்டே இருக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. உங்களை அறியாமல் நீங்கள் பண்ணக்கூடிய திங்கிங்க்கும் பேர் தான் thought. அறிஞ்சை விட்டு விட்டுருங்க. நம்ம நீங்கள் அறியாமல் என்ன பண்ணாலும் அது பேர் என்னங்க? thought தான். எப்போ அறிவு கலக்குதோ, எப்போ அறிவுக்கு தெரியுதோ, அதுக்கப்புறம் அதே தாட்டுக்கு பேர் என்ன ஆகுதுங்க? திங்கிங் அப்படின்னு மாறுது. அப்போ உங்களை அறியாமல் திங்க் பண்ணாது என்னங்க? thought தான். இதை சொல்லி முடிச்சோடனே அடுத்த கேள்வி கேட்டார், சார் நல்லா ஒரு மாதம் நல்லா தான் இருந்தேன், இப்போ எனக்கு டவுட்டு, இது திங்கிங்கா தாட்டா? என்னால் பிரித்து பார்க்க முடியல. சில நேரத்தில் நானாக திங்க் பண்ணுறேன்னா இல்லை அதுவாக வருதானே எனக்கு தெரியல, எது திங்கிங் எது thought அப்படின்னு டவுட்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு கிளியராக புரிஞ்சிக்கிற மாதிரி ஐடியா கொடுங்களேன். உங்களுக்கு டவுட்டுன்னு வந்தாவே அது பேர் thought. இது தாட்டா திங்கிங்காக டவுட் வந்தால் என்ன அர்த்தம்? அது தாட்ஸ். தெல்ல தெளிவாக நாம தான் திங்க் பண்ணுறோன்னு உங்கள் அறிவுபூர்வம் நாம தான் திங்க் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அது பேர் திங்கிங். டவுட்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் திங்க் பண்ணாலும் சரி, அது பேர் என்னங்க? thought. தாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? விட்டுருணும், ஒன்றும் பண்ண தேவையில்லை, விட்டுருணும். thought வந்தால் விட்டுருங்க, thought வந்தால் விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன பண்ணிட்டார் அவர், சார் நானும் thought மோசமான thought வருது சார், சில நேரத்தில் கன்றாவியாக இருக்குது, விட்டா போடுன்னு நானும் விட்டு விட்டு பார்க்குறேன், போக மாட்டேங்குது சார் அந்த thought. வந்த தாட்டை எப்படி விடுறதுன்னு கற்றுக் கொடுத்தீங்களா எனக்கு? அவர் கேட்குறாரு. விட்டுணுன்னு சொல்லிட்டீங்க, அந்த தாட்டை எப்படி விடுறது? விடுறது சொல்லி கொடுக்காம விட்டீங்க, நானும் விட்டு விட்டு பார்க்குறேன் போக மாட்டேங்குது அப்படிங்கிறார். அவர் சொல்கிறோம், இந்த விடுறதுன்னா போட்டுன்னு விடுறது இல்லை. நம்ம எல்லாரும் என்னன்னா விட்டா போயிடுன்னு போட்டுன்னு விடுறது இல்லை, இருந்தா கழுதை இருந்துட்டு போட்டுன்னு விடுறது தான் விடுறது. எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், இருந்தா கழுதை இருந்துட்டு போட்டுன்னு விடுறது தான் விடுறது. அட அப்படியா, எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், அது போனா என்ன, இருந்தா என்ன, உட்காந்துருந்தா என்ன, ஓடுனா என்ன, அங்க நமக்கு எப்படி இருந்தாலும் வேலை இல்லைன்னு முடிச்சுக்கிறது தான் விடுறது அப்படின்னு. அப்பாடா, அப்ப விடுற வேலையும் எனக்கு இல்லையா? விடுறது எப்படிங்க வேலையாகும்?
இப்போ இதை பிடிச்சிட்டு இருக்கிறது ஒரு வேலை. இது எனக்கு வேலையா? விடுறது வேலை இல்லை, சும்மா இருக்கிறது பேர் தான் விடுறது. எப்படி வேணால் எந்திரிச்சு போட்டு சும்மா இருக்கிறது பேர் விடுறது. இது கஷ்டமா? எப்படி வேணா எந்திரிச்சு போட்டு மைண்டு நல்லது வரணும், கெட்டது வரணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், எதாவது இருக்கா? ஒன்றுமே கிடையாது. எப்படி வேணா எந்திரிச்சு போட்டோம். நீங்கள் தேவைன்னா எடுத்து செயல்படுங்க, தேவையில்லாதனா இருந்தால் எந்திரிச்சு போட்டு விட்டுருங்க. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும்? அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.